السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீமாக நாம் இருந்தால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஸ்லீம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி காட்டி இருக்கின்றது. ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய ஐந்து கடமைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அவைகளை எமது வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தர வேண்டும். அந்த முயற்சியை இன்றிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். அதை செய்பவர்களாக இருந்தால் அதை தொடர்ச்சியாக செய்வதற்கு முயற்சிப்போம். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய விடயங்கள் ஐந்து. முதலாவது ரத்து சலாம், சலாமுக்கு பதில் சொல்வது. சலாமுக்கு பதில் சொல்வது. கண்ணியமானவர்களே, சலாமுக்கு பதில் சொல்வது கட்டாயம். யாராவது நமக்கு சலாம் சொல்லிவிட்டால் எவ்வளவு பெரிய கோபக்காரனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய வைராக்கியம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய அநியாயம் தான் நடந்திருந்தாலும், யாராவது சலாம் சொல்லிவிட்டால் முஸ்லீமாக இருந்தால் வாலைக்கும் சலாம் என்று சொல்வது கட்டாய கடமை. ஆனால் ஒரு முஸ்லிமை சந்தித்தால் கண்ணியமானவர்களே, முதலாவது எம்மிடத்தில் வர வேண்டியது சலாம். சலாமை வைத்து எப்பொழுதும் நாம் ஆரம்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சலாம் என்பது எமக்கு மத்தியிலே ஒற்றுமையை உண்டாக்கக்கூடிய விடயம். எமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய வேற்றுமைகளை, பிளவுகளை இல்லாமலாக்குவதற்குரிய மிகச்சிறந்த விடயம் சலாம். இந்த சலாமை நாம் பரப்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஒரு முஸ்லிம் சலாம் சொல்லிவிட்டால் அதற்கு பதில் சொல்வது கட்டாய கடமையாக இருக்கின்றது. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை இயாதத்துல் மரீத், அவர் நோயாளியாக இருந்தால் நோய் விசாரிக்க வேண்டும். நோயாளியாக இருந்தால் நோய் விசாரிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை பார்த்து கேட்பானாம், நான் உலகத்திலே நோய்வாய்ப்பட்டேன், நீ என்னை விசாரிக்கவில்லையே என்று சொல்வானாம். மனிதன் சொல்வானாம், யா அல்லாஹ், நீ அனைத்தை விட்டும் தூய்மையானவன், நீ எப்படி, உனக்கு எப்படி நோயெல்லாம் வர முடியும் என்று கேட்பானாம். அல்லாஹு தஆலா சொல்வானாம், உலகத்தில் வாழும் பொழுது இந்த மனிதன் நோயுடன் இருந்தான், நீ அவனை விசாரிக்கவில்லையே, அவனை நோய்வாய் விசாரிக்க சென்றிருந்தால் அவனிடத்தில் என்னை கண்டிருப்பாய். சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு நோயாளியிடத்திலும் அல்லாஹ் இருக்கிறார். அவரை நோய் விசாரிப்பதில் அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கின்றது. நோய் விசாரிப்பது நேரடியாக சந்திப்பதும் நோய் விசாரிப்பது தான். நமக்கு செல்ல முடியாத தூரம் அல்லது வேறு பிரச்சனைகள் இருந்தால் நாம் போனூடாக கூட அவரது நோயை விசாரிப்பதென்பதும் இதில் உள்ளடங்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வத்திபாஉல் ஜனாயிஸ், அவர் மௌத்தாகிவிட்டால் அவரை பின்பற்ற வேண்டும், அவரது ஜனாசாவை பின்பற்ற வேண்டும். அப்படி என்றால் கண்ணியமானவர்களே, தொழும் இடம் வரும் வரும் வரைக்கும் நாம் வந்தால் ஒரு கீராத்துடைய நன்மை இருக்கின்றது. தொழுது முடிந்து அடக்கும் இடம் வரைக்கும் போனால் ரெண்டு கீராத்துடைய நன்மை இருக்கின்றது. எமது ஜனாசாவுக்காக வேண்டி மற்றவர்கள் துஆ செய்ய வேண்டும் என்றால் மற்றவர்களின் ஜனாசாவில் நாம் பங்கெடுத்து துஆ செய்ய வேண்டும். சில சகோதரர்களை நாம் பார்த்திருக்கின்றோம், சில ஊர் பிரதேசங்களிலே இருக்கின்றார்கள். ஊரில் எந்த ஜனாசா வந்தாலும் விட மாட்டார்கள். நாட்டுப்புறத்திலே சில சகோதரர்களை பார்த்திருக்கின்றோம், ஊரில் எந்த ஜனாசா வந்தாலும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லா ஜனாசாக்கும் போய் விடுவார்கள். எல்லா ஜனாசாவுக்கும் போகக்கூடிய பழக்கம் அவர்களிடத்தில் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நேற்று இதை பற்றி பேசினோம், இஜாபத்து தஅவா. அவர் ஏதாவது அழைப்பு விடுத்தால், விருந்துக்கு, ஏதாவது விடயத்துக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழைப்பு விடுத்தால் அதற்கு நாம் ஆன்சர் பண்ண வேண்டும், அதற்கு விடையளிக்க வேண்டும். இது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கின்றது. ஐந்தாவது கடமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஷ்மீதுல் ஆத்திஸ். தும்மினால், அவர் தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது, இதற்கு சொல்லப்படும் தஷ்மீத். என்ன சொல்லுது? தஷ்மீத். தஷ்மீத் என்றால் தும்மக்கூடியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் பொழுது கேட்பவர், பக்கத்தில் இருப்பவர் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது. இது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தும்மினால் மூன்று விடயங்கள் செய்ய வேண்டும். முதலாவது, தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ். தும்மலில் எத்தனையோ ஹெல்த் ரீதியான நலவுகள் என்று சயின்டிபிக்கல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். இரண்டாவது, கேட்பவர் யர்ஹமுக்கல்லாஹ். இதை சின்ன பிள்ளைகளுக்கும் நாம் பழக்கி கொடுக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. மீண்டும் தும்மியவர் இதை கேட்டவுடன் யஹ்தீகுமுல்லாஹ் வயுஸ்லிஹ் பாலக்கும், யஹ்தீகுமுல்லாஹ் வயுஸ்லிஹ் பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தருவானாக, உங்களுடைய உள்ளத்தை சீராக்குவானாக என்று துஆ செய்வது தும்மலின் பொழுது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. எனவே ஒரு முஸ்லீமாக இருந்தால் நாம் மாத்திரம் வாழ்ந்துவிட்டு போ போகின்றவர்கள் கிடையாது, மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றது. அந்த கடமைகளை தெரிந்து அறிந்து அதை நாம் வாழ்க்கையிலே பின்பற்றுவோம். அல்லாஹு தாலா மற்றவர்களை மதிக்கக்கூடிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.